சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் வாஷ் பண்ண சிக்கன் பீசஸை எடுத்து அதில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், சோள மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், எலுமிச்சை ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற விடுங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடானதும் சிக்கனை சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் பொடியாக நறுக்கின பூண்டு, பச்சை மிளகாய், மெலிசா நறுக்கின வெங்காயம், பீன்ஸ், கேரட், குடமிளகாய், முட்டைகோஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ், சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. காயை ஓரமாக தள்ளிட்டு நடுவில் ரெண்டு முட்டையை நல்லா பீட் பண்ணி சேர்த்து வேக விடுங்க. இப்போ காயோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கட் பண்ண சிக்கன் பீசஸை சேர்த்து கலந்து விடுங்க. வேக வச்ச பாஸ்மதி சாதம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நறுக்கின வெங்காயத்தாள் வெங்காயமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிரமாதமான ஸ்ட்ரீட் ஸ்டைல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸை நல்லா சூடாக சர்வ் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.